வணக்கம். காட்சி இரண்டு. இடம் அதியமான் அரண்மனை. அதியமான், ஔவையார்.
மக்களின் முகங்களில் கூட கவலையின் நிழல் படியக்கூடாது என்று கருதும் அதியமானே, இன்று உன் முகத்தில் கவலையின் நிழல் கவிழ்ந்திருப்பதன் காரணம் என்னவோ?
இன்று காலை நம் ஒற்றர்கள் கொண்டு வந்த செய்தி என் உள்ளத்தில் சிறு கலக்கத்தை ஏற்படுத்தியது. மன்னன் தொண்டைமான் நம் மீது பகைமை கொண்டவன் என்பது தாங்கள் அறிந்ததுதானே? அவன் இப்போது நம் மீது படையெடுத்து வர ஏற்பாடு செய்து விட்டானாம். நம் தலைக்கு மேல் போர் மேகங்கள் சூழ்ந்து விட்டன.
அதியமான் நெடுமான் அஞ்சியே, உன் பெயரில்தான் அஞ்சி என்னும் பெயர் சொல் இருக்கிறதேயன்றி நீ அஞ்சி நான் ஒரு நாளும் கண்டதே இல்லை. போர் உனக்கு புதிதா என்ன?
தாயே, போர் எனக்கு புதிதும் அன்று. நான் போரை கண்டு அஞ்சுபவனும் அல்லேன். ஆனாலும்
ஆனாலும் ஏன் இந்த கலக்கம்? ஈரத்திலும் வீரத்திலும் உனக்கு இணை சொல்ல யாருண்டு? நீர்நிலையில் படுத்திருக்கும் யானையானது தன் மீது ஏறி குதிக்கும் தந்தங்களை கழுவியும் விளையாடும் சிறுவர்களிடம் பணிந்து அன்பு காட்டும். அதுபோல நீயும் எம்மை போன்ற புலவர்களிடம் அன்பு காட்டி காட்சிக்கு எளியவனாய் விளங்குகிறாய். அதே யானை போர்க்களத்தில் பகைவரை விரண்டோடச் செய்வது போல நீயும் பகைவரை எதிர்த்து வெல்கிறாய். அத்தகைய வீரமுடைய நீ இன்று போரை கண்டு தயங்கலாமா?
தமிழ் அறிந்த அன்னையே, நான் எத்தனையோ போர்களை கண்டவன், பகைவர்களை வென்றவன் என்பது தங்களுக்கு தெரியாததென்று. ஆனால் ஒவ்வொரு போரின் போதும் எத்தனை உயிரிழப்புகள், எவ்வளவு அழிவு, தந்தையை இழந்த பிள்ளைகள், கணவனை இழந்த பெண்கள், மகனை இழந்த தாய்மார்கள், அண்ணனை இழந்த தம்பி தங்கைகள் என எத்தனையோ போரின் எத்தனையோ பேரின் கண்ணீர் ஒவ்வொரு போர் வெற்றிக்கு பின்னாலும் மறைந்திருக்கிறது. எனவே இந்த போரை தவிர்த்தால் என்ன?
அன்பில் சிறந்த அதியமானே, இப்போதுதான் உன் உள்ளம் எனக்கு புரிகிறது. உன் கவலையை நான் தீர்க்கிறேன். இப்போதே தொண்டைமானிடம் செல்கிறேன். அவனிடம் பேசி போர் ஏற்படாதவாறு தடுக்கிறேன்.
ஆனால்.
நீ என்ன நினைக்கிறாய் என எனக்கு புரிகிறது. உன் தன்மானத்துக்கும் வீர உணர்வுக்கும் சிறிது கூட இழுக்கு ஏற்படாமல் நான் நடந்து கொள்வேன். நான் சென்று வருகிறேன்.
ஔவையார் செல்கிறாள். அதியமான் திகைத்து நிற்கிறான்.